ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வீடியோவில் பேக் டு பேக் நிறைய அப்டேட்ஸ் ஒன்றா பார்த்துடலாம். ஸோ ரொம்ப ஃபஸ்ட் இம்பார்ட்டண்டான அப்டேட், இன்றைக்கி ஷூட் வந்து விஜயோட வீட்டில் தான் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு டெக்னிக்கல் பர்சன் வந்து போகும்போது அந்த லொக்கேஷன் போகும்போது அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க சொன்னது என்னென்னா, சென்னையோட கிளைமேட் வந்து கொடைக்கானல் ஃபீல்டில் இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து இப்போ பயங்கரமான குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொரு முறையும் வெயிலும் குளிரும் மழையுமே முன்னாடி இருந்ததை விட அதிக அளவில் வந்துட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் எல்லாம் சேஃபாக இருங்க. சரி, ஃபோட்டோகிராஃபர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க கொலாபரேஷனுக்கு. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ், இன்றைக்கி பத்தாம் தேதி இல்லையா, இன்னும் அஞ்சு நாள் ஷூட் இருக்கும். அடுத்த பதினஞ்சு நாள் வந்து எல்பி தங்களை பிஸியாக வச்சுப்பாங்க. ஸோ இப்போவே கொலாபரேஷனுக்கு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நமக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோ ஷூட் நெக்ஸ்ட் பதினஞ்சு நாள், நெக்ஸ்ட் அஞ்சு நாளுக்கு அப்புறம் கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் பதினஞ்சு நாள் எல்பி சைட்லேருந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஒன்று இயர் எண்டு, பொங்கல் ரிலேட்டடான ஆட்ஸு, அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு க்யூட் வீடியோ கலாட்டாவில் இன்டர்வியூ கொடுத்தது. அதில் ஜிம் பார்ட்னராக நீங்கள் யார் வேணும் அப்படிங்கும்போது கிருத்திக் ரோஷன், விக்கி கௌஷல் இவங்க ரெண்டு பற்றியும் சொல்லியிருப்பாங்க. ஃபேன்ஸ் எடிட்டில் அது அழகாக வந்து இந்த ஏஐலாம் யூஸ் பண்ணி எவ்வளோ க்யூட்டாக பண்ணுறாங்களே, அது எல்பிக்கும் பிடிச்சிருக்கு. அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபேன் பேஜ் ரொம்ப ஃப ஜாலியாக நிறைய அப்டேட்ஸ் போட்டிருந்தாங்க. ஹாப்பி டு சே அந்த பேஜோட நேம் வந்து பைத்தியமா நான் அப்படின்ட்டு நல்லா ஜாலியாக வச்சுருக்காங்க எல்லோரும் பேர்லாம். ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகான ஒரு அப்டேட்டு. நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தாலும் அவங்க வந்து அங்கே நிறையா ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சொல்லணுன்னா மே ஒவ்வொருத்தரும் இவங்க புதுசாக இப்போ புது நதி டீம் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்ததுக்கப்புறம் நிறைய ரீல்ஸு அவங்கள வச்சு அவங்க எல்லாத்துக்கூடையும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணாவும் அவங்க அம்மாவும் பண்ணுறது ஓகே, ஆனால் சாரதாம்மாலாம் ரீல்ஸ் அதிகமாக பண்ணல. ஸோ சாரதாம்மா சித்தியா அப்புறம் இந்த சித்தி எல்லோரும் வச்சு பண்ணுறது அப்படின்ட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த டைம் ரொம்ப நாளாகவே ராகினியோட என்ட்ரி இல்லை, பசுவோட என்ட்ரி இருக்குங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஒரு நாள் அப்டேட் ருத்ரன் ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு சொல்லி போட்டிருந்தார் இல்லையா, அது வந்து பசுவோட வீட்டில் அந்த பேக்ரவுண்ட்லாம் நம்ம ஞாபகப்படுத்தியிருக்கோம். ஸோ கம்மிங் வீக்கில் கண்டிப்பாக வந்து பசுவோட என்ட்ரி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்ப்போம் அப்போ ராகினி வராங்களா அப்படின்ட்டு. ஸோ பேக் டு பேக் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் இருக்குது. சேம் விஜயோட வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால இன்னுமே இவங்களுமே காவேரி ஃபேமிலி, அதாவது சொல்லணும்னா சாரதாமாவுமே இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கவனிக்கக்கூடியது. ஸோ ஒரே இடத்துலையே இந்த மழை டைம்லாம் வந்து அங்கேயும் இங்கேயும் போகாமல் ஒரே இடத்துலையே ஷூட் எடுக்கிற பிளான் கூட இருக்கும் இல்லையா. ஸோ நானுமே பாருங்கள் இப்போ பேச பேச தான் எனக்கும் தோணுது. ஸோ ஒரே இடத்துல ஏன் ஷூட் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே ரொம்ப ரெயினாக இருக்குது, அப்போ ஒரே இடத்துல வச்சுட்டா ஈஸியாக இருக்கும் இல்லையா. எல்லாமே ஸ்மார்ட் மூவ் தான். அதே மாதிரி பாருங்கள், குமரன் இப்போ இல்லை, இந்த டைமை கரெக்டாக காட்சிகளுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஓகே, புரியுதா? ஸ்டேடியம்.